நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். savukku sankar அவருடைய பொய் பிரச்சாரத்தின் மூலமாக உள்ளபடியே யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்ட நபர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்களோ அவங்க எல்லாருக்குமே ஹாப்பியான நியூஸ். அதே மாதிரி குறிப்பாக ஸ்ரீமதி அவருடைய தாயாருக்கு ஹாப்பியான நியூஸ். அதே மாதிரி ஸ்ரீமதி அவருடைய இறப்புல யார் யாரெல்லாம் நீதி வேண்டும் அப்படின்ற மாதிரி போராட்டம் செய்தார்களோ அவங்க எல்லாருக்குமே ஹாப்பியான நியூஸ். இவ்வளவு பெரிய அவதூறுகள், ஒவ்வொரு வீடியோக்கள்லயுமே அவதூறுகள். சும்மா அப்படியே காலு மேல காலு போட்டு உக்காந்துக்கிட்டு இல்ல ஃபெலிக்ஸ் அதெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி மண்டைய மண்டையை ஆட்டிக்கிட்டு புருவத்தை புருவத்தை உயர்த்திக்கிட்டு கண்ணாடி கண்ணாடி ஆட்டிக்கிட்டு பேசுனா நீ பேசலாம் உண்மைன்னு ஆகி போயிருமா? இப்ப எங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்குது? savukku sankar அவர்களுக்கு குண்டாஸ் போடப்பட்டுள்ளது. காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்ணிருக்காங்க, இன்றைய தினத்துல savukku sankar மேல குண்டாஸ் போட்டு உள்ள தள்ளி இருக்காங்க. சமூக வலைத்தளங்கள் எல்லாமே பரபரப்பா அந்த செய்தி தான் போய்க்கு இருக்குது. உள்ளபடியே savukku sankar மேல யாருமே வேதனைப்பட்டு பதிவு போட்ட மாதிரி யாரும் பார்க்க முடியல. ஏன்னா ட்விட்டர் வலைத்தளத்தை ஓபன் பண்ணி பாருங்க, savukku sankar மேல யாருமே வேதனைப்பட்டு எந்த விதமான பதிவுகளும் போடவே இல்லை. அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தை கட்சி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, savukku sankar மேல போடப்பட்ட இந்த குண்டாசுக்கு எந்த விதமான எதிர்ப்புகளும் இல்லவே இல்லை. அப்படின்னா என்ன, ஒட்டுமொத்தமாக எல்லா கட்சிக்காரங்கிட்டையும் பிராடுத்தனம் பண்ணியிருக்கான் savukku sankar, பிராடுத்தனம் பண்ணியிருக்கான். சரியா? சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். savukku sankar மேல என்னென்ன கேஸ் இது வரைக்கும் போட்டிருக்காங்க, எங்கெங்க போட்டிருக்காங்க, எந்தெந்த செக்ஷன் அடிப்படையில போட்டிருக்காங்க, இந்த மாதிரி முழு விவரங்கள் எல்லாமே நாமளும் தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? சும்மா savukku sankar மேல குண்டாஸ் மட்டும் கடந்து போய்விட முடியாது இல்லையா? சோ savukku sankar மேல என்னென்ன கேஸ் போட்டிருக்காங்க, எந்தெந்த ஊர்ல போட்டிருக்காங்க, இந்த மாதிரி முழு விவரங்கள் எல்லாமே நோட் பண்ணி வச்சிருக்கேன். அது என்ன அப்படின்றத உங்களுடைய செவிகளுக்காக. சவுக்கு சங்கருடைய கைது எங்க ஆரம்பிக்குது, என்ன காரணத்துக்காக ஆரம்பிக்குது அப்படின்னா உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான். பெலிக்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு நபர் இருக்காரு, நல்லா தாடிலாம் வச்சுக்கிட்டு அவரும் வந்து ரொம்ப அப்படியே ஜென்யூனா பேசுற மாதிரி பேசுவார். ஸோ அவருடைய ரெட் பிக்ஸ் யூடியூப் சேனல்ல தான் savukku sankar பேட்டி கொடுக்கும் பொழுது என்ன சொல்றாரு, பெண்கள் எல்லாமே தவறானவர்கள், குறிப்பாக இந்த காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க தெரியுமா, பெண் காவல்துறை அதிகாரிகள், அவங்க எல்லாருமே மோசமானவங்க, அவங்க வந்து உயர் அதிகாரிகள்கிட்ட நெருங்கி பழகுவதற்கான காரணமே பதவி உயர்வுகளுக்காக தான் அப்படின்ற மாதிரி எச்ஆர் ராஜா சொன்னா தெரியுமா, செய்தியாளர் சந்திப்புல சொன்னா தெரியுமா, செய்தியாளர்கள் அந்த பெண்கள் ஃபுல்லாமே வந்து உயர் பதவிகளுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவாங்க சொன்னா தெரியுமா, அதே மாதிரிதான் அதே பாணியில தான் சவுக்கு சங்கருமே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தூக்கி வெளியிடுறான். சோ இதுதான் சமூக வலைத்தளங்கள்ல பயங்கரமா வைரல் ஆகுது. சோ சமூக வலைத்தளங்கள வைரல் ஆன உடனேயே savukku sankar மேல முதல் முதலாக ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுகின்றது. அது யாரு பதிவு பண்றாங்கன்னா கோவை காவல்துறை அதிகாரிகள் தான் பதிவு பண்றாங்க. கடந்த 4ஆம் தேதி பதிவு பண்றாங்க. அவங்க 4ஆம் தேதி பதிவு பண்ணி என்ன செக்ஷன்ல போடுறாங்கன்னா, பெண் துன்புறுத்தல் தடை சட்டம் மற்றும் தகவல் தொழில்நுட்ப சட்டம் 2000 பிரிவு 67 இந்த செக்ஷன் அடிப்படையில தான் கோவை காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்றாங்க, savukku sankar மேல வந்து முதல் வழக்கு வந்து போடுறாங்க. சோ இதுதான் வந்து ஆரம்ப புள்ளி. savukku sankar இன்னைக்கு குண்டாசம் கொண்டு வந்து விட்டுருக்கு தெரியுமா, அதுக்கான காரணமே இந்த முதல் வழக்கு தான். சோ போடப்பட்ட வழக்கு என்பது ஒரு நியாயமான வழக்கு தான். தன்னுடைய கருத்தை எடுத்து முன்வைக்கும் பொழுது பெண்கள் மேல அவதூறு பரப்பாம எடுத்து முன்வைக்கணும்.
நமக்கு தெரிஞ்சே பாஜகலே நிறைய சங்கிகள் என்ன பண்றாங்க, அதுவும் பெண்கள்ல நிறைய பேர் என்ன பண்றாங்க, நிறைய சனாதன சிந்தனைகள் வந்து ஏற்றுக்கொண்டு ஜனநாயக சிந்தனைக்கு எதிராக நிறைய கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. நாமளும் பதிலடிகள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா என்னைக்குமே நாம அறம் தவறி நம்ம வந்து விமர்சனம் பண்ணது கிடையாது. இதான் யதார்த்தமான உண்மை. சோ அந்த மாதிரி தன்னுடைய கருத்துக்களை சொல்லும் பொழுது savukku sankar எப்படி சொல்லியிருக்கணும், நியாயப்படி சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு பெண்கள் எல்லாமே உயர் பதவிகளுக்காக இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறாங்கன்றதுலாம் ரொம்ப ரொம்ப ஒரு அவதூறான கருத்துக்கள், சரிங்களா? சரி, இந்த வழக்கு என்னைக்கு போடுறாங்கன்னா கடந்த 4ஆம் தேதி போடுறாங்க. அதே நாள்ல தேனியில பழனி செட்டிப்பட்டி காவல் நிலைய போலீஸ் அதிகாரிகள் என்ன பண்றாங்க, அவங்க ஒரு வழக்கு போடுறாங்க. அதாவது என்ன பண்றாங்கன்னா, காருக்குள்ள நம்ம savukku sankar இருக்கார் இல்லையா, அவருடைய காருக்குள்ள ஒரு அரை கிலோ கஞ்சா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகள் அந்த கஞ்சாவை கைப்பற்றி என்ன பண்ணிருக்காங்க, நம்ம savukku sankar மேல வந்து ஒரு கேஸ் வந்து போட்டிருக்காங்க. அதே நாள் இன்னொரு கேஸும் போட்டிருக்காங்க. அதாவது அங்க இருந்த ஒரு பெண் காவல் அதிகாரி என்ன பண்ணிருக்காரு, savukku sankar அவர்கள் தள்ளி விட்டு ஒருமை வார்த்தையெல்லாம் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு செக்ஷன் அடிப்படையிலும் கூட காவல்துறை அதிகாரி என்ன பண்ணிருக்காங்க, அன்னைக்கு ஒரு 2 வழக்கு போட்டிருக்காங்க. சோ வந்து கோவையில வந்து போடப்பட்ட ஒரு வழக்கு, அதே மாதிரி தேனி பழனி செட்டிப்பட்டி காவல் நிலையத்துல போடப்பட்ட ஒரு 2 வழக்கு, மொத்தமாக ஒரு 3 வழக்காச்சா. அதற்கு பின்பாக திருச்சியில கடந்த 8ஆம் தேதி ஒரு வழக்கு போடுறாங்க. திருச்சி போலீஸ் அதிகாரிகள் என்ன பண்ணாங்கன்னா கடந்த 8ஆம் தேதி ஒரு வழக்கு போடுறாங்க. உமன் ஹராஸ்மெண்ட் செக்ஷன்ல வந்து போடுறாங்க. அந்த வழக்குமே எதுக்காகனா, இந்த யூடியூப் சேனல்ல உட்காந்து பெண்களுக்கு எதிராக ஒரு அவதூறு கருத்துக்களை பேசியதற்காக உமன் ஹராஸ்மெண்ட் செக்ஷன்ல வந்து நம்ம savukku sankar மேல வந்து கேஸ் போடுறாங்க. சோ மொத்தமாக ஒரு 4 வழக்காச்சா. அடுத்து மே 7ஆம் தேதி ஒரு வழக்கு வேற போட்டிருக்காங்க. அந்த மே 7ஆம் தேதி தான் மொத்தமாக 3 வழக்குகள் போட்டிருக்காங்க. 3 வழக்குகள். அந்த 3 வழக்குகள்ல முதல் வழக்கு என்ன அப்படின்னா, தனியார் தொலைக்காட்சியில வேலை செய்கின்ற ஒரு பெண் நிர்வாகி, பெண் ஒரு ஊழியர் என்ன பண்ணிருக்காங்க, savukku sankar மேல வந்து ஒரு கேஸ் கொடுத்திருக்காங்க. அந்த கேஸுமே எந்த கேஸ்னா இந்த மாதிரி உமன் ஹராஸ்மெண்ட் கேஸ் தான் கொடுத்திருக்காங்க. அடுத்து தமிழர் முன்னேற்ற படை கட்சியினுடைய வீரலட்சுமி, உங்க எல்லாருமே தெரிஞ்ச விஷயம் தான். நம்ம சீமான் மேல வழக்கு கொடுத்தாங்க தெரியுமா வீரலட்சுமி, அந்த விஜயலட்சுமிக்கு ஆதரவாக ஒரு வழக்கு கொடுத்தாங்க இல்லையா, அதே வீரலட்சுமி அவர்கள் தான். உள்ளபடியே அவங்களுக்கு பாராட்டி ஆகணும். ஏன்னா பெண்களுக்கு எங்கேயாச்சும் கொடுமைகள் இழைக்கப்படுகின்ற பொழுது அவங்க வந்து களம் மாறுறாங்க, இதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், சரிங்களா? ஸோ சீமான் அவர்கள் விஜயலட்சுமி ஏமாத்தினாங்க அப்படின்ன மாதிரி ஒரு கேஸ் வந்தப்பவும் கூட இவங்க தான் வந்து அப்பீல் ஆனாங்க, இவங்க தான் அதிகமா பேசுனாங்க, இவங்க தான் அதிகமா வந்து நேரடி சவால்லாம் விட்டாங்க, யார் சீமான் விட்டாங்க. ஸோ அதே தமிழர் முன்னேற்ற படையினுடைய வீரலட்சுமி அவர்கள் தான் அந்த பெண்கள் அவதூறா பேசியதற்காக அவங்களும் மேற்கொண்டு வழக்கு கொடுத்திருக்காங்க. அடுத்து கிளம்பாக்கம் CMDA அதிகாரி அவங்க வந்து ஒரு வழக்கு கொடுத்திருக்காங்க. அதாவது என்ன வழக்கு கொடுத்திருக்காங்கன்னா, CMDA அதிகாரி மாதிரியே ஒரு சில போலி ஆவணங்கள் எல்லாமே தயார் செஞ்சு அதன் மூலமாக மீடியாக்கள்ல உட்கார்ந்து இந்த CMDA அதிகாரிகளுக்கு எதிராக அவதூறாக கருத்துக்களாமே பரப்பி இருக்காரு. அதே மாதிரி மக்கள் மத்தியில வந்து அவதூறான கருத்துக்கள் பரப்பி அதன் மூலமாக கருத்து உருவாக்கங்கள் செஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, CMDA அதிகாரி வந்து வழக்கு கொடுத்திருக்காங்க. சோ ஆக மொத்தத்துல கடந்த மே 7ஆம் தேதி மொத்தம் 3 வழக்குகள். அந்த 3 வழக்குகள்ல வந்து முதல் வழக்குகள் என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு தனியார் தொலைக்காட்சியுடைய ஒரு செய்தியாளர் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்க ஒரு வழக்கு கொடுத்திருக்காங்க. ரெண்டாவது வந்து தமிழர் முன்னேற்ற படையினுடைய வீரலட்சுமி அவர்கள் வழக்கு, அடுத்து CMDA அதிகாரி வந்து ஒரு வழக்கு. சோ ஆக மொத்தத்துல மே 7ஆம் தேதி 3 வழக்குகள். சோ மொத்தமாக ஓவராலா பாக்குறப்ப 7 வழக்குகள். முதல் முதலாக கோயம்புத்தூர்ல பதியப்பட்ட அந்த வழக்கு, அதான் முதல் வழக்கு. அதே நாள்ல வந்து இந்த கோவை பழனி செட்டிப்பாளையத்துல வந்து கஞ்சா வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி அது ஒரு வழக்கு, 2 வழக்கு. அதே மாதிரி அந்த நாள்ல பெண் காவல்துறை அதிகாரிக்கு வந்து எதிராக பேசினாரு, அவங்க தள்ளி விட்டுட்டு பணி செய்ய விடாம தடுத்தாரு அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஒரு வழக்கு. சோ மொத்தமாக முதல் நாளே 3 வழக்கு. அடுத்து 8ஆம் தேதி உமன் ஹராஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி திருச்சியில் ஒரு வழக்கு வந்து பதிவு பண்ணிருக்காங்க. அடுத்து மே 7ஆம் தேதி சென்னையில மொத்தமாக 3 வழக்கு. நான் சொன்ன அந்த தமிழர் முன்னேற்ற படை, சிஎம்டி அதிகாரி, அதே மாதிரி தனியார் தொலைக்காட்சியினுடைய ஒரு பெண் அவங்க கொடுத்த ஒரு வழக்கு. சோ மொத்தமாக savukku sankar மேல மொத்தமாக ஒரு 7 வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சோ இந்த வழக்குகளின் அடிப்படையில தான் savukku sankar அவங்க மேல வந்து குண்டாஸ் வந்து போட்டிருக்காங்க. நாங்க கஞ்சா வச்சிருக்காரு, பெண்களை ஆபாசமா பேசுறாரு, அதற்கு பின்பாக சிஎம்டி அதிகாரி மாதிரியே வந்து போலி ஆவணங்கள் தயார் செஞ்சு உட்கார்ந்து அவதூறு பரப்புறது. ஒரு மனிதன், ஒரு ஊடகத்துல இருக்கிற ஒரு மனிதன் எத்தனை அவதூறுகளை தான் பரப்புவான்? ஊடகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு விஷயம் எவ்வளவு பெரிய புனிதத்தன்மை வாய்ந்தது தெரியுமா? இந்த ஊடகம் என்று சொல்லப்படுகின்ற விஷயத்தை வச்சு பல்வேறு வகையான விஷயங்கள் வந்து சாதிக்கலாம், பல விஷயங்களை கேள்வி எழுப்பலாம். எளிய மக்களுக்கு ஏன் அது நடக்கல இது நடக்கல அப்படின்ற மாதிரி எக்கச்சக்க விஷயங்களை தூக்கி கேள்விகள் எழுப்பலாம். சர்வாதிகார கட்சிகளுக்கு எதிராக கேள்விகள் எழுப்பலாம், சனாதன கட்சிகளுக்கு எதிராக கேள்வி எழுப்பலாம். ஆனா அதெல்லாம் இந்த savukku sankar செஞ்சாரா அப்படின்னா இல்ல. பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த கட்சியில பணத்தை வாங்கிட்டு இந்த கட்சியில பணத்தை வாங்கிக்கிட்டு, நமக்கு தெரிந்தே மதன் ரவிச்சந்திரன் இருக்கா இல்லையா, அந்த ஸ்டிங் ஆபரேஷன் புட்டு புட்டு வச்சுட்டாப்புல எல்லாத்தையுமே. 2019ல இருந்து savukku sankar என்னென்ன ஊழ வேலைகள்லாம் பார்த்தாரு அப்படின்ற மாதிரி புட்டு புட்டு வச்சுட்டாப்புல. சோ அப்பேற்பட்ட ஒரு கேவலமான பிறகுதான் savukku sankar என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர். சோ அந்த நபர் மேலதான் குண்டாஸ் போட்டிருக்காங்க. உள்ளபடியே நான் மறுபடியும் சொல்றேன், சமூக வலைத்தளங்கள்ல அவருக்கு ஆதரவாக எந்த விதமான கருத்துக்களும் எழும்பவே இல்லை. ஆக மொத்தம் savukku sankar கைது செய்யப்பட்டது நல்லது அப்படின்ற மாதிரிதான் அனைத்து தரப்பு மக்களுமே பாத்துக்கு இருக்காங்க. சோ இது வரைக்கும் நான் சொன்ன தரவுகள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவு புரியும் நினைக்கிறேன். ஏன்னா savukku sankar கைது செய்யப்பட்டார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி குண்டாஸ் போடப்பட்டது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனா என்னென்ன வழக்குகள் அப்படின்ற மாதிரி யாருக்கும் தெரியாது. சோ மொத்தமாக ஒரு 7 வழக்குகள். அந்த 7 வழக்குகள் என்னென்ன வழக்குகள் அப்படின்ற விஷயத்தை கூட நான் இங்க பதிவு பண்ணேன். அதுக்கு முன்னாடி நிறைய வழக்குகள் எல்லாமே வாங்கியிருக்காரு அவரு. பட் இருந்தாலும் இந்த கடைசியில இந்த 7 வழக்குகள் தான் அவர் மேல பதிவு செய்யப்பட்ட வழக்குகள். சோ இந்த வழக்குகளின் அடிப்படையில் தான் அவர் மேல குண்டாஸ் பாய்ந்துள்ளது என்பதனை கூறிக்கொண்டு, இனிமேலாச்சும் வெளியே வந்து ஒழுங்கா ஒரு அறத்தோட செயல்படுப்பா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன வேண்டுகோளை மிஸ்டர் சவுக்கு சங்கரை வச்சுக்கிட்டு கற்பை ஒன்று செய்ய புரட்சி செய்து புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.